உங்கள் ESAKKIRAJA POLICE ACADEMY Kovilpatti. இன்றைக்கி ஒரு முக்கியமான அறிவிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். பிசி தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் நேற்றைய தினம் வெளியாகிருக்கு. இதன்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்றிலிருந்து அப்ளை பண்ணலாம். இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏதாவது திருத்தம் இருந்ததுன்னா அதற்கான தேதி இருபத்தஞ்சி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் திருத்தம் செஞ்சுக்கலாம், சரிங்களா? இதற்கான எழுத்து தேர்வு நடைபெறும் தேதி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நல்லா பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு மாதம் தான் நமக்கு கரெக்டாக இருக்குது, சரிங்களா? ஒரு மூவாயிரத்தி அறநூறு ப்ளஸ் வேகன்சிஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து இன்னுமே வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு நம்பலாம், சரிங்களா? அதனால் படிக்கக்கூடிய நபர்கள் நல்லா படிங்க. இதற்கான வயது விகிதம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஓசியில் பதினெட்டு டு இருபத்தி ஆறு வயதுக்கு உட்பட்டவர்கள் இதற்காக விண்ணப்பிக்கலாம். பிசி டிஎன்சி எம்பிசியாக இருந்தீங்க அப்படின்னா பதினெட்டுலேருந்து இருபத்தெட்டு வயது வரை உள்ள நபர்கள் விண்ணப்பிக்கலாம். எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா பதினெட்டு டு முப்பது வயதுக்கு முப்பத்தோரு வயதுக்கு உட்பட்டவர்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம். மூன்றாம் பாலினத்தவர் பதினெட்டுலேருந்து முப்பத்தொன்று வயது வரைக்குமே நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஆதரவற்ற விதவையாக இருந்தது அப்படின்னா பதினெட்டு டு முப்பத்தி ஏழு வயது வரை உள்ள நபர்கள் விண்ணப்பிக்கலாம். முன்னாள் இராணுவத்தினர் நாற்பத்தேழு வயது நிறைவு பெறாதவராக இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதற்கான தகுதி, கல்வி தகுதி பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் வகுப்பு தான். பத்தாம் வகுப்பு முடித்த யாராக இருந்தாலுமே இதுக்கு நீங்கள் எலிஜிபிள் தான், சரிங்களா? அதனால் இதற்கான சிறப்பு வகுப்புகள் நம்ம அகாடமியில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். விருப்பமுள்ள நபர்கள் நம்ம அகாடமியை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.